இந்த மாந்திரீகம் இப்போ மாந்திரீகன் அப்படின்னே ஒரு கிரகம் இருக்கிறது அது யார் அப்படின்னா ராகு பகவானை தான் நம்ம மாந்திரீகன் அப்படின்னு சொல்கிறோம் சுரர்கள் என்றைக்குமே வந்து காளி நீலி சூளி இப்படிப்பட்ட உக்ரமான அசைவ பலி உள்ள தெய்வங்களை தான் அதிகம் வணங்கி விரைவில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பலன்களை பெறுவாங்க ஏவல் இது பில்லி சூன்யம் இதை தற்காத்து கொள்வதும் சரி செய்விப்பதும் சரி அது அதர்வன வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு விஷயம் அது பெரிதாக என்ன பண்ணப்படவில்லைன்னா சொல்லப்படலை ராகு வந்து வழுக்கும் பொழுது இந்த இடத்துல என்னாகிறது அப்படின்னா ஒருவருடைய மனம் வந்து விகாரமான சிந்தனைகளுக்கு மாறுகிறது மாந்திரீகம் அப்படின்ற ஒரு விஷயம் ஒரு வீட்டில் இருக்குன்னா அவர் வீட்டில் அசுரர் பகுதி ரொம்ப இருக்கு ஒவ்வொரு மனைக்கு தகுந்த தெய்வத்திற்குரிய கிரகத்திற்குரிய குணத்தை தான் அந்த இடத்துல புகுத்தணும் எதிரான குணத்தை புகுத்தும் தான் நமக்கு பிரச்சனை வருது ஆன்மிகபுலா அன்பு நேர்களுக்கு இனிய வணக்கம் ஏவல் பில்லி சூனியம் பேய் கந்திருஷ்டி செய்வினை பிசாசு இப்படிலாம் சொல்கிறாங்களே இதெல்லாம் உண்மையாங்க இதை ஏவி விடுவதன் வாயிலாக ஒரு மனுஷனை அழிக்க முடியுமா அல்லது ஒரு மனிதன் தான் உயர முடியுமா இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே சொல்வதற்காக நம் அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகு சத்யசீலன் அவர்கள் வாங்க சரசந்திப்போம் வணக்கம் சார் ஸ்ரீ குருப்பியோ நம ஸ்ரீ மாத்ரே நம ஓம் அகதீசாயை நமகா இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் வணக்கம்மா வணக்கம் சார் சார் பொதுவாகவே ஒரு மனுஷன் நல்லா இருக்கா அப்படின்னாக்கா பிரச்சனையே இல்லை சார் ஆனால் ஒரு குடும்பத்தில் திரும்பி திரும்பி அடி வாங்குதுன்னு அப்போதான் வந்து மனிதனுடைய மனம் வந்து ஏவல் பில்லி சூனியம் செய்வனையாரா செஞ்சுருப்பாங்களோ கந்திருஷ்டியாக இருக்குமோ ஏதோ பண்ணிட்டாங்கப்பா அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வருது சார் அந்த மனநிலையோட போய் ஜோசியரை பார்க்கும்போது தான் சார் பிரச்சனையே ஆரம்பிக்குது பரிகாரம் பரிகாரம் பரிகாரம்னு சொல்லி அவங்கள ஒரு வழி ஆக்கிடுறாங்க சார் இதெல்லாம் உண்மைதானா வழி ஆக்குறீங்கன்னு சொல்ல வரீங்க தானே ஓகே அதாவதுமா ஒரு அடிப்படையான விஷயத்தை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும் இந்த மாந்திரீகம் இப்போ மாந்திரீகன் அப்படின்னே ஒரு கிரகம் இருக்கிறது அது யார் அப்படின்னா ராகு பகவானை தான் நம்ம மாந்திரீகன் அப்படின்னு சொல்கிறோம் இப்போ நம்ம வாஸ்துல நம்ம வந்து ராகுவிற்குரிய இடமாக எதை சொல்கிறோன்னா இந்த தென்மேற்கு பகுதியை தான் நம்ம சொல்கிறோம் நான் எல்லா பதிவுகள்லையுமே சொல்கிறேன் அசுரருக்கு உட்பட்ட பகுதி அசுரர்கள் வந்து மாந்திரிக சித்தியை அதிகம் பெற்றவர்கள் ஏன்னா அசுரர்கள் என்றைக்குமே வந்து காளி நீலி சூளி இப்படிப்பட்ட உக்ரமான அசைவ பலி உள்ள தெய்வங்களை தான் அதிகம் வணங்கி விரைவில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பலன்களை பெறுவாங்க இந்த எல்லாம் ஏவல் இது பில்லி சூன்யம் இதை தற்காத்து கொள்வதும் சரி செய்விப்பதும் சரி அது அதர்வன வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு விஷயம் அது பெரிதாக என்ன பண்ணப்படவில்லைன்னா சொல்லப்படலை ஆனால் சாத்விக நிலையில் இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா இப்ப ராகுனா ராகுவிற்கு அப்படியே சாத்விகம் குரு கிரகம் இப்போ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகு உச்சம் அடையும் பொழுதுதான் ராகு வந்து வழுக்கும் பொழுது இந்த இடத்துல என்ன ஆகுறது அப்படின்னா ஒருவருடைய மனம் வந்து விகாரமான சிந்தனைகளுக்கு மாறுகிறது இப்ப மாந்திரீகம் அப்படின்ற ஒரு விஷயம் ஒரு வீட்டில் இருக்குன்னா அவர் வீட்டில் அசுரர் பகுதி ரொம்ப திறந்துருக்குன்றது அர்த்தம் அப்போ இந்த தென்மேற்கு பகுதியில் வாசலோ தென்மேற்கு பகுதியில் படியோ தென்மேற்குல பள்ளமோ தெற்கு மேற்கில் ரோடு இருக்கிறவங்க வீட்டில் கண்ணை மூடிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா மாந்திரிக பயம் உண்டாமா ஏதாவது அமானுஷியமாக நீங்கள் தூங்குறப்ப நடக்கிற மாதிரி நிற்கிற மாதிரி பார்க்குறீங்களான்னா அவங்க ஆமா அப்படின்ற பதிலை கட்டாயமாக சொல்லுவாங்க பார்த்துட்டு இருக்கவங்களும் கண்டிப்பாக கமெண்டில் பதிவு பண்ணியே தீருவாங்க ஏன் இதை நம்ம இந்த இடத்துல சொல்கிறோன்னா பொதுவாக மாந்திரீகம் அப்படின்ற பயம் இந்த ஜென்மத்தில் நமக்கு ஏன் ஏற்படுகிறது அப்படின்னா போன ஜென்மத்தில் வந்து உணவளிக்காத சாபம் போன ஜென்மத்தில் நம்ம பிறருக்கு பிறருடைய உணவை வேலை வாங்கி வேலை செய்யறதுக்கு துப்புல சாப்பாடு கேக்குதா அப்படின்னு எட்டி உதைப்போம் தெரியுமா இந்த மாதிரி உதைத்தவர்களுக்கு தான் இந்த ஜென்மத்தில் தென்மேற்கு பாதித்து மாந்திரிக தோஷத்தால் அடிப்படுவாங்க அப்போ எட்டி உதைத்த கால் இருக்கிறது இல்லையா அந்த காலிலேயும் இணைவிலையும் எல்லா இடத்திலும் வீக்கம் தருவது தான் மாந்திரிகத்தினுடைய வெளிப்பாடு அவங்களால முழங்கால் வழியை தாங்கவே முடியாது இந்த ஜென்மத்தில் எங்கள் தென்மேற்கு பாதித்திருக்கிற வீட்டில் இன்றைக்கி நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா முழங்கால் வலி அப்படின்ற ஒரு விஷயத்துக்கும் என்னனே தெரில காரணமில்லாத வீக்கம் ஏற்படுகிறது அப்படின்றத உறுதியாக சொல்லுவாங்க ஒருவேளை இந்த ஜென்மத்தில் கடவுளை நான் வந்து சந்திக்க போகிறேன் கடவுள்கிட்ட போய் நான் நன்மைகளை பெற போகிறேன்னு முருகனையோ சிவபெருமானையோ பெருமாளையோ இந்த மாதிரி சாத்வீகத்தன்மை உள்ள இடத்துக்கு போகும்பொழுது தான் அங்க விபத்து நடக்கும் அவங்க காளி கோயிலுக்கு போனா ஒன்றாகாது பைரவர் கோயிலுக்கு போனா ஒன்றாகாது பிரித்தேந்திரா கோவிலுக்கு போனா ஒண்ணு ஆகாது மயான காளி கிட்ட போனா ஒன்னு ஆகாது ஆனால் அதற்கு மாறான சாந்த தெய்வங்கள் கிட்ட போகும்பொழுது கட்டாயமாக விபத்து ஏற்படும் இது வந்து மாந்திரிக பிரச்சனை உள்ளவங்க உள்ள இடம் இப்போ இது என் ஜாதகத்துல இருக்குன்றதை வீட்டுல உறுதிப்படுத்துறதுக்கு அறிகுறி சொல்லிட்டேன் இருக்குன்றத உறுதிப்படுத்தணும்னா இப்போ மாந்திரிக ஸ்தானம்னு நம்ம ஜாதகத்துல மூணு ராசியை சொல்றோம் ஒன்னு விருச்சக ராசி இன்னும் மகர ராசி கும்பராசி இது மூணையுமே லக்னமாக கொண்டவர்கள் விருச்சக லக்னம் மகர லக்னம் கும்ப லக்னமாக கொண்டவர்கள் கட்டாயமாக மாந்திரிக பயம் உள்ளவர்களே அதிலும் லக்னமும் ராசியும் இது ஒன்றா இருந்துருச்சுன்னா அவங்க வீட்டிலையே இன்னைக்கு நம்ம போய் பார்த்தா எந்திரங்கள் தாயத்துகள் இது எல்லாமே அவங்க வீட்டில் இருக்கும் இது எதனால ஏற்படுகிறது அப்படின்னா போன ஜென்மத்தில் ஒருவருக்கு உணவளித்து எட்டி உதைத்த கால் இருக்குல்ல இந்த ஜென்மத்துல அவங்களால அந்த உணவையே சாப்பிட முடியாது அப்ப என்ன ஆவாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கலி காரணம் இல்லாத உடல் மெலியும் கண்ணுல கருவலயம் என்பது ஏற்படும் குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை பெருகுடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எப்போதுமே அவங்களுக்கு இருக்கும் இதெல்லாம் மாந்திரிகத்தினுடைய அறிகுறி பகல் முழுவதும் தூக்கம் இருக்கும் இரவு முழுவதும் விழித்திருப்பார்கள் இரவு ஃபுல்லாக எனக்கு தூக்கம் வரலன்னு சொல்லுவாங்க பகல் ஃபுல்லாக அடிச்சு போட்ட மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா தூங்குவாங்க இதுவும் மாந்திரிகத்தினுடைய அறிகுறி அப்போ என்னன்னா அந்த வீட்டில் வந்து சந்திரனுடைய சக்தி குறைஞ்சிருக்குன்றது தான் அதற்கு அர்த்தம் அப்ப என்ன பண்ண மாட்டாங்கன்னா சமைச்சா பிரச்சனை வரும் சாமி கும்பிட்டா பிரச்சனை வரும் புரியுதுங்களா அந்த வீட்டுக்காரர் வந்து கண்டிப்பாக நாத்திகத்தன்மையாக இருப்பாங்க எந்த வீட்டில் மாந்திரிக பயம்னு நீங்கள் சொல்கிறீங்களோ அந்த வீட்டு ஆண்மகன் தெய்வ நம்பிக்கை இழந்து தான் இருப்பான் இப்போ இந்த இடத்துல வந்து மாந்திரிகத்தில் பாதிக்கப்படுகிறது ஆண்களா பெண்களான்னு கேட்டிங்கன்னா நூறு சதவீதம் பெண்கள் தான் பாதிக்கப்படுவார்கள் ஸோ ஏன்னா அவங்க தான் சந்திரனுடைய காரகம் ஒரு மாந்திரிக தோஷம் வந்து முதல்ல வீட்டில் இருக்க பெண்ணை தான் அதிகமாக பாதிக்குமே தவிர ஆணை வந்து அது தொடவே தொடாது ஆகையினால இந்த தவறுகள் இந்த மாந்திரிக பயம்னு இருந்தாலே சாத்வீகமான தெய்வங்களுக்கு நீங்கள் போகக்கூடாது அதர்வன தெய்வங்களை வழிபடுவதுதான் அதற்கு சிறந்த ஒரு நிலை உதாரணமான என்ன உதாரணம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னாமா இப்ப காளி கருப்பண்ண இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாந்திரீக சக்திகளை வந்து கட்டி போடக்கூடியவர்கள் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அம்மாவாசை காலங்கள்லாம் வருது தெரியுமா அப்போ எல்லாம் சைவப்பலி அசைவப்பலி ரெண்டுமே இருக்கிறது சைவப்பலி என்பது என்னை பொறுத்தளவில் சிறந்ததுன்னு நான் சொல்லுவேன் ஏன்னா ஒரு பூசணி எலுமிச்சை ஊமத்தங்காயை விட சிறந்த பலி வேறு எதுவுமே கிடையாது ஸோ இங்கே போயிட்டு நம்ம என்ன பண்ணணும்னா எலுமிச்ச மழை மாலை அங்கேயே போய்ட்டு ஆலயங்களில் கோர்ப்பது பூசணிக்காய் வெட்டு அந்த இடத்துல திருஷ்டி கழிப்பது இது எல்லாம் ஓரளவுக்கு நமக்கு வந்து பாதுகாப்பை அளிக்கும் அதே போல் இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம் இந்த மாந்திரிக தோஷம் இருந்தாலே என்ன பண்ணிடும்னா நமக்கே எல்லாம் வாடி பல்லு வெளியில் வந்துடும் அப்போ இந்த தன்மையை இந்த தெய்வத்தில் உள்ள தெய்வத்தால் தான் நீக்கணும் அப்போ என்னன்னா இந்த பல்லுடைய தன்மை வெளியே வந்திருக்கும் தெரியுமா இப்போ நரசிம்மர் வந்து பல் வெளியே வந்திருக்கும் பிரித்தியங்கரா பல்லு வெளியில வந்திருக்கும் காளிக்கு பல் ரெண்டு பக்கமும் வெளியே வந்திருக்கும் இந்த ரெண்டு பற்களும் இந்த தெய்வங்கள் தான் ராகுவை வந்து சாந்தப்படுத்தக்கூடிய தெய்வங்கள் இந்த தெய்வங்க ராகுவுடைய வேலை செல்லவே செல்லாது நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா அதே போல நீங்கள் நாய்க்குட்டிக்கு பார்த்தாலும் பல்லு ரெண்டு வெளியே நீட்டின் இருக்கும் இதற்கான அது ராகு அது காவல் காக்கிறது பார்த்துருக்கீங்களா நிறைய பேர் நாய்க்குட்டியை வந்து பைரவர் கருப்பன் இப்படிலாம் சொல்லி அழைப்பது உண்டு குறிப்பாக மாந்திரிக தோஷம்னு இருந்தாலே சாத்வீக குணமுள்ள எந்த ஜீவராசியுமே வீட்டில் வளராது பசு இறக்கும் கிளி இறக்கும் நாய்க்குட்டி இறக்கும் நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா இது எல்லாம் அந்த வீட்டில் செழித்தே இருக்க முடியாது நம்மளுடைய இயல்பான மனிதர்கள் யார் வந்து தெய்வ வழிபாட ரொம்ப உஷித்தமாக பண்ணுறாங்களோ அவங்களுக்கும் அந்த இறப்பை வந்து தோஷம் ஏற்படுத்துகிறது அப்போது இதற்கு தீர்வு என்பது ஒன்றே ஒன்று தான் அம்மாவாசை பௌர்ணமி காலங்களில் ராகுவை சாந்தப்படுத்தணும்னா ஒன்று குங்குமம் அதுதான் கேரளாவில் குருதி பூஜைன்னு பண்ணுறாங்க அந்த ரத்தத்தை வந்து ராகுவுக்கு வந்து கொடுத்துட்டோம்னா ராகு வந்து சாந்தமாக அவரை சாட்டிஸ்ஃபைட் பண்ணணும்னா ரத்தம் மட்டும்தான் அதனால தான் நரசிம்மரை பார்த்தீங்கன்னா குடலை பிடுங்கின மாதிரி இருப்பார் புரியுதுங்களா பிரித்தியங்கரா தேவி சம்ம ஆகார குளத்தில் கூர்மையான நகத்தை வச்சுட்டு இருப்பாங்க அதே போல் வந்து பார்த்திங்கன்னா காளியும் அப்படி தான் கையில் ரத்தக்கரையோடு தான் இருப்பா தலையை துண்டிச்சு தான் வச்சுருப்பா அப்போ என்னென்னா ரத்தம் தான் அந்த ராகுவை சாட்டிஸ்ஃபை பண்ணுற ஒரு விஷயம் நம்ம வீட்டில் ரத்தம் இல்லாமல் எந்த பிரச்சனை இருக்கிறதோ அந்த ராகு வந்து என்ன பண்ணுவோம்னா உச்சமாகி ரத்தம் சிந்த வைப்பான் அப்போ தான் அடிபடுறது கீழே டக்குன்னு விழுந்துடுறது காயம் ஏற்படுறது இது எல்லாமே அப்போது இதை தான் முன்னோர்கள் என்ன எலுமிச்சை எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி குங்குமப்பூ தடவி சாறு பிழிஞ்சு விட்டு அது ரத்தத்துக்கு சமம் இப்போ பூசணிக்காயில் வந்து குங்குமத்தை தடவி உடச்சி அந்த குங்குமம் செதறி இருந்துச்சுன்னா அது ரத்தம் இழுந்ததற்கு சமம் அது அப்படி அதர்வன விதத்தில் சேவல் அறுப்பது ஆடு அறுப்பதுன்னு கொண்டுட்டு போயிட்டாங்க ஆனால் இந்த இயல்பான குங்குமம் தடவி புழிஞ்சு விடுற பழக்கம் இருக்கு இல்லையா அந்த பூசணிக்காய் செதறும் பொழுது குங்குமம் செதறது இல்லையா இதிலேயே ராகு ஓடிடுவாராம் அவருக்கு தேவையான பசி அடங்கிடுமா அப்போ அந்த மாந்திரிக தோஷம் என்பது முழுமையாக நீங்கிவிடும் என்பது ஐதீகம் புரியுதுங்களா ஆகையினால இதை வந்து பௌர்ணமி காலங்கள் அமாவாசை காலங்கள்ல இந்த மாதிரி வெளியில் பல் வந்திருக்கக்கூடிய தெய்வங்களை நீங்க போய் வழிபட்டிங்கனாலே கட்டாயமா அதில் நீங்க சாட்டிஸ்ஃபைட் ஆயிடுவீங்க அதுக்கப்புறம் அந்த தென்மேற்கு பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா அதை சரி பண்ணிடணும் அதை எப்படி பண்ணுறது சரி அதாவதுமா தென்மேற்கு திறந்திருக்கக்கூடாதுன்னு கூடாதுன்னு சொல்லுவாங்க தெற்கு மேற்குல ரோடு இருந்தாலே அந்த மனையை நம்ம தேர்ந்தெடுக்கவே கூடாது ஆனா தெற்கு மேற்கு ரோடு இருந்து அந்த இடத்துல நல்ல குடிகாரர் இருக்காரு வட்டி தொழில் பண்ணுறவர் இருக்காரு சட்டத்துக்கு புறமானவர் இருக்காருன்னா அந்த மனம் எதுவுமே செய்யாது அவர் தான் சட்டத்துக்குள்ளேயே வரலையே அதனால ராட்சச குணத்துல இருந்தா தென்மேற்கு மன எந்த தப்புமே பண்ணாது அந்த மனம் இருக்குன்னா அந்த குணத்துக்குள்ளவங்க அங்க இருந்த பிரச்சனை இல்லை அதற்கு எதிரான குணத்தை புகுத்த முடியாது ஒரு ராட்சச கோட்டையில போயிட்டு நான் போயிட்டு நான் தெய்வ தெய்வத்தன்மையை புகுத்துறேன்றது சரியானதாக இருக்குமா இருக்காது அப்போ ஒவ்வொரு மனைக்கு தகுந்த தெய்வத்திற்குரிய கிரகத்திற்குரிய குணத்தை தான் அந்த இடத்துல புகுத்தணும் எதிரான குணத்தை புகுத்தும் போதுதான் நமக்கு பிரச்சனை வருது புரியுதுங்களா அப்ப தென்மேற்கு பாதிச்சிருந்து நீங்க தெய்வ வழிபாட்டை தொட்டிங்கனாலே எங்க பிரச்சனை தான் நான் சொல்றது புரியுதுங்களா அப்போ ராகுக்குரிய தெய்வங்களையே நம்ம போய் வழிபடணும் இந்த தெற்கு மேற்கு ரோடோ தென்மேற்கு விதி தாக்கமோ இருந்தா கண்டிப்பா அந்த இடத்த விட்டு மாறுறதை தவிர வேற பரிகாரம் இல்லை ஒருவேளை தெற்கு மேற்குல டாய்லெட் இருக்கு படி இருக்கு பூஜையறை இருக்குன்னா அதை எளிமையாக நம்ம மாத்திடலாம் அந்த தென்மேற்கு படுக்கை அறையாக இருக்கணும் அடைக்கப்பட்டு இருக்கணும் அது இரவில் ஓய்வெடுக்கும் இடமாக மட்டும்தான் இருக்கணும் பகல் நேரத்தில் செயல்படுற இடமாகவே அது என்ன பண்ணக்கூடாது இருக்கவே கூடாது தென்மேற்குக்கும் வெளிச்சத்திற்கும் சம்பந்தமே இருக்கக்கூடாது தென்மேற்கு என்பது இருட்டில் செயல்படக்கூடிய இடம் அது தாம்பத்தியத்திற்கானது பொருள் சேமிப்பதற்கான ஒரு இடம் புரியுதுங்களா அங்கே போயிட்டு லைட்டை போடுறது அங்கே போயிட்டு மந்திரத்தை சொல்கிறது அங்கே போயிட்டு ஓம் நமச்சிவாயின்றது இது எல்லாம் ராகுவினுடைய குணத்தை உச்சப்படுத்தி அதனுடைய பலன்களை எல்லாம் நமக்கு தான் அடிவாங்க கொடுக்கும் என் அனுபவத்தில் எத்தனையோ தென்மேற்கு பாதித்த பூஜை உள்ளவர்களுடைய வீட்டில் வீட்டு தலைவர்களுடைய ஆயிலை அது குறைத்து இருக்கிறது அதனால் அதை மாற்றிக்கிறது ரொம்ப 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 முக்கியம் இது நெகட்டிவ் அப்படின்னு சொல்கிறத விட இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி செஞ்சுக்கிட்டால் நம்ம பாதுகாப்பாக இருக்கலாம் சூப்பர் சார் தெளிவான விளக்கங்கள் எங்களுக்காகவே பார்த்துக்கிட்டீங்க சார் மிக்க நன்றி மேலும் அடுத்த பதிவோடு சந்திக்கலாம் முருகா வளமான வாழ்க்கைக்கு தேவையான அழகான விளக்கங்களை சார் நமக்காகவே சொன்னார் இல்லையா இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில் வேற ஒரு சுவாரஸ்யமான தலைப்போட நானும் சார் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம் அதுவரை எங்களுடனேயே இணைந்திருங்கள் மகிழ்ந்திருங்கள்